கானகமா
ஏன் மேல என்ன
கானக பாத்தியா எப்படி இருக்குது கானகம்?
கானகத்தை பார்த்தா
ஆமா,
எப்படி இருக்கு?
ஆட்டா கேச்சாரு பூர யானை இந்த பக்கம் பார்த்தா யானை கூட்டம் ஒரே கட்சியோர் சென்றார்.
யானை கூட்டம். ஆமா, பாரு மகாராஜா.
இந்த பக்கம் பார் அட கரடி போலி கவலான் கரடி புலி சிறுத்தை ஓநாய் ஓடக்கூடிய மிருகத்தால் என்ன செய்யணும்?
மகாராஜா, ஆமா, சிறுத்தை. ஆமா, ஓடக்கூடிய. ஆமா, சரங்கள் பூட்டு.
ஆனா நானே சார் ரங்கள் போட்டு ஓடக்கூடிய மிருகத்தை கரத்திரமாக வாழெடுத்து துண்டித்தால் கானகத்தை பார்த்தால் பெரியோர் ராஜாக்களை பயமெல்லாம் பஞ்சவரி வனத்தில் இருந்தானால் தப்பாமல் பிழைக்க மாட்டார்.
ஆமா, வாளெடுத்து துண்டித்தால் மகாராஜா
பருவான இருமணத்தை நீக்கினாமோ பார்த்திருவோம். மறுமணத்தை மாறும் மாறும் எரியமன்ற நிறுவனத்தை பார்க்க எடுக்குதோ பெருமூச்சு என்ன செய்ய? கவலா ஊசி போட்டால் ஊசி கீழே விழாது.
மகாராஜா, ஊசி பார்த்தாலும் ஊசியே கீழே விழாது, புகையே உள்ள போவாது.
புகைவிட்டால் புகை நோயாத இந்த கானகத்தில் பாண்டவர் ஒரு காலம் உயிரோடு இருக்க மாட்டான்.
ஆமா மகாராஜா, சத்தியமா இருக்க மாட்டாங்க. ஆ, செம்மலியாட்டு கூட்டம் படுத்தாலும் ஒன்னா தான் படுப்பான்.
செம்நாட்டு கூட்டம் படுத்தாலும் ஒன்னா படுப்பான், சாப்பிட்டாலும் ஒன்னா சாப்பிடுவான், செத்தாலும் ஒன்னா தான் சாவான்.
ஆமா, செத்தாலும் ஒன்னா தான் சாவான்.
எனக்கு செம்நாடு போயினே இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு கிணறு பார்க்காம செம்நாடு கிணத்துல குதிச்சுறானா பூரா ஆடு பின்னாடியே குதிக்கும்.
ஆ குச்சிச்சுனா குதிக்கும்.
அது போல அண்ணன் இருந்தான் தம்பி இருப்பான், தம்பி இருந்தான் அண்ணன் இருப்பான்.
ஆ ஆமா,
கானகத்துல மாட்டு விட்டான், மடித்து விட்டான்.
ஆ மடிந்து விட்டான்.
அதனால அஸ்தினாபுரத்தில் நம்ம காரியம் செய்யணும்.
ஆ ஆமா, நீங்க நம்ம வீட்டுல காரியம்
ஓய், காரியம் செய்யணும் நம்மளோட காரியமா?
நம்ம அங்கதானே செய்யறோம் அஸ்தினாபுரத்துல.
ஆமா.
அப்படி கிடையாது மகாராஜா.
ஆ
இப்ப காரியம்னா பாண்டவர் யாரு உங்களுக்கு?
பங்காளியா?
ஆ
அப்ப அவங்க வீட்டு செய்யற காரியம் அவங்க ஆள் இல்லைன்னா நீ தான் செய்யணும்.
ஆமா.
அதான் நம்ம வீட்டுல காரியம்.
ஆ காருக்கு பணம் வந்து சவாத்த
அங்க வந்துக்கிட்டாக்குது.
காரியம் பணம். ஆமா, நீ வர பணம் பூரா காரியம் உங்க கடமை.
ஏய் கதாவை போடு.
நீ வேற இன்னைக்கு வரது பூரா நம்ம காரியத்துக்கு தான்.
என்ன சிவாஜி கண்ணமங்கலம் மகத்திலே வா வாசம் பண்ணி வரக்கூடிய மரகத மூர்த்தி ராஜலட்சுமி குரு பிரசாத் குரு பிரசாத் என்று சொல்லக்கூடிய அனைவருமாக சேர்ந்து நம்முடைய யாகசாணி நாடக மன்றத்திற்காக நூற்றி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஓ ஆ ஆமா ஆ சேர்ந்து நாடகம் பண்றதுக்காக சுபோதயம்.
முடிஞ்சு போச்சா?
மகாராஜா இந்த பாரு, இந்த இடம் கொஞ்சம் மேடாக்குது, தகுது பாரு.
ஏய் எங்க மேடா இருக்குதோ அங்க அப்படி மண்ணு இல்ல
அங்கதான் புழு தள்ளுது, அங்கதான் கும்பலா செத்து இருப்பான். நான் அங்கேயே வாரிக்கிறேன்.
யாருக்கல்ல ரொம்ப நாள் போச்சா?
ஆ ரொம்ப ரொம்ப நாள் ஆகி போச்சு இல்ல, அப்படியே அள்ளிக்கிட்டா?
அது புழு தள்ள அட்டியா இல்ல அல்ல
ஐயோ மகாராஜா இங்கே அள்ளிக்கிறேன்.
ஆ அல்ல
நாத்தடிக்குது.
ஏய் முந்து பார்க்காத, அந்த வாசல் கொட்டிக்கு போகுது.
ஆ ஆ ஐயோ சொல்லாத, போலாம்.
போலாமா? நாத்தரா பட்டானா வேகுமோ நாத்தரா பட்டானா வேகுமோ. அதுக்கே சென்றார் பாண்டவர்.
கனகம்
அட காணாகம் சென்றார்கள்.
காணாமல்
காணாம காணக சென்ற பாண்டவர் நேத்திரத்தில் அகப்படாமல் போனதா என்ன செய்யணும்?
ஆமா போனதால் காரியம் பண்ணணும்.
அட கடுகில சென்று காரிய செய்வோம். கடுகில சென்று காரிய செய்வோம். மண்ணை எடுத்துட்டு வந்துட்டா மண்ணு கொண்டாங்க வைக்க போறா.
மண் எத்தனை வந்துட்ட மகாராஜா? நம்ம நடு வீட்டுல வைக்கிறேன்.
இதுரா உனக்கு எதுனா மூளைக்குதா?
ஏன்
ஜீப்டி தண்ணி நாட்டம் தேவடியா பசங்க மண்ணா நாட்டுக்கு வரவே கூடாது.
ஐயா ஆ மகாராஜா இந்த மண்ணை எடுத்து நடு வீட்டாண்டு வச்சுட்டு புது பல்லால தண்ணி வச்சா ராவானா வந்து குடிப்பாங்க.
வந்தாலும் மண்ணை கொண்டு போய் நடுவில் வைக்க கூடாது. ஆ ஆ யாரு எத்தனை வந்து
பாண்டவரு
செத்தவங்கடா கம்நாட்டி பையா,
பிடிக்கிறா?
ஏன்?
ஆ ஆ
செத்து போனவங்க தண்ணி தாகத்துக்கு இல்ல.
ஆ
ராவண வந்து எங்க போய் அழிவாங்க?
அதனால வந்து குடிப்பாங்க அங்க.
அங்க புது பல்லால் தண்ணி வைக்கணும்.
நானும் என் நூத்தி அஞ்சு வயசுல என் பாட்டி செத்து போச்சு பாரு, அதுக்கு இதே மாதிரி தான் மண் எடுத்து போய் கொட்டிவிட்டு புது பல்லாயில தண்ணி வச்சான்.
ஆ ஆ ஆ
மூத்திர மேய்ச்சி வச்சாமே அதுல
ராவல லலுக்கு லலுக்குன்னு குடிக்குது.
யாருக்கல்ல பல்லா சேரி நீ தானா?
ஆ ஆ ஏன்
பல்லா சேரி இல்ல அறிவு இருக்குதா? புது பல்லாவுல தண்ணி ஊத்தி வைத்தா எல்லாளவாவது குறைந்தாடே.
மகாராஜா நீ எல்லா அளவு குறையுதுன்ற, அப்புறம் லலுக்கு லலுக்குன்னு சவுண்டு கடிச்சாது
அது குடிச்சது நாயிடா நாயா.
கண்ணாடி நாய் குடிச்சு விட்டுருக்குடா.
நாயா லலுக்கு லலுக்குன்னு குடிக்குது.
ஆ அதனால மண்ணை வச்சுட்டியா சம்திங்க போறா.
சரியா மண்ணை வச்சுட்டு நேரா உங்க மாமியா வீடு போறேன்.
ஏய் ஏ
என்ன மகாராஜா நம்ம தானே உக்காந்து சந்தம் கட்டிக்கணும்.
ஆ
மாமியா வீடு போய் சந்தத்துக்கு துணியெல்லாம் சொல்லிட்டு வர தேவையில்ல.
ஏண்டா பேரரச பணக்காரனுக்கு என்னடா பட்டாளம் கொண்டாட முடியும்?
ஆ என்ன கொண்டாடுமே ஒரு ஏழு மீட்டர் காடா சொல்ற வெள்ளக்காடா, மீனாட்சி காடா வெள்ளக்காடா ஏழு மீட்டரு.
மீனாட்சிக்காடா. ஆ
மகாராணி அம்மாக்கு வெள்ளை புடவை வெள்ளை ஜாக்கெட்டு.
உயிரோட இருக்கும் வல்ல வல்ல அடிவாங்க.
உயிரோடு இருக்கிறவங்களா வல்ல போட வல்ல ஜாக்கெட் அணிவாங்க.
ஆ ஆமா.
தோட்டப்பாலத்துல பாரதம் அண்ணமே பாத்தியா, நாலு மணி நேரத்துக்குலாம் எம்மா நர்ஸு போனாங்க.
ஏ மூணு மணி ஒரே மேட்சா போனாங்க பாரு.
ஒரே கலரா போனாங்களா, அறுத்துப்பட்டு இருக்கிறவங்களா?
இல்ல அது போல வயது வந்து வீதியில போனா மகாராஜா மகாராணி ஒரே மேட்சா போறாங்களா.
ஆ ஒரே மேட்சா இருக்கணும், ஒரே மேட்சிங்கா இருக்கணும்.
மூக்கு மேல வரல வைக்கணும், மண்ணை வெளியே வைக்க போலாமா?
வரல வைக்கணும். வச்சுட்டேன். போலாம் போலாம்.
சரியா?
நம்ம கானகம் பாய்க்கிறல்ல, உங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க. எவனா உள்ள போட்டு ரோடா போடா பண்ணிட்டு இருப்பானா,
யார் கோயில் இருப்பான்?
எவனா நோய்ஞ்சு போட்டுருப்பான்.
வா ஏன் செட்டு பாருங்க வா.
ஐயா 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 மகாராஜா, என்ன குறியா கொல்லியா வச்சுக்கிறாங்க?
ஏய்
உங்க அப்பா என்ன செத்து போட்டு இருப்பாரா?
யார் தான் செத்துட்டாங்க?
அவங்க அப்பா செத்துருந்தா குறியா கொல்ல வாயில வச்சுக்கோங்க.
அந்த வேற சத்தம் பண்ண போட்டு பாருங்களா?
ஆ போட முடியாது.
அதெல்லாம் போட முடியாது. பெண்களுக்கு எல்லாம் கேக்குது. யார் பார்க்கலாம்? ஓடியா
ஓடியா ஓடியா ஓடியா.
ஆ அம்மாடி. ஏய் யாரு பார்த்தாடா?
மகாராஜா பாத்தியா யாருன்னா நம்ம பொண்டாட்டி வந்துச்சு.
டேய், நான் தாலி கட்டி போட்டு வச்சா
ஏ பெருமணம் வேண்டா, உடம்பு தாங்காதானா முடி முடி பண்ணிட்டு.
என்னடா சாத்தா வந்துட்டா நான் நம்ம போட்டாட்டுன்றா.
இப்ப நம்ம எங்க போனோம்? கானகம் போனோம்ல.
ஆ ஆ
டேய் வினோத்த, தகுது பாரு, இது நம்ம வாயில.
ஆமாமா
ஆ ஆ ஆ
அதாக்குது பாரு, அது நம்ம பம்பு செட்டுதான். தகுது பாரு, அது நம்ம அரண்மனை தான் சொல்லின்னு வந்தல்ல.
ஆ
அப்படியே வந்து குறியாகுளம் டவுனுக்கு நம்ம பொண்டாட்டின்னு விட்டேன்.
ஏன்னு கேளு, ஏழுக்கு ஒரு வேலை கொடுத்தா அது வேலைக்கு ஒரு கொட்டு கொட்டுமா?
ஆ ஆ ஐயா
மணியா தெரியுமா உனக்கு? மணியா இருக்குதா?
தெரியாதா?
வானா விடு.
நேரம் ஆயிடும்.
ஏய்
அங்க பாரு, வீட்டுக்கு போறதுக்கு நேரம் ஆயிடும்.
ஏய் பாடா.
அத்தா என் மன்ன வசனம் இந்த
ஐயோ ஆ
சுவாமி பானுமதி திருவருணை இருவருமாக அநேக கோடி வணக்கம்.
ஏய் ஆ ஆ ஏ பாடா.
ஓத்தா
இந்த ஊருக்காயா?
ரெண்டு சூப்பரா இருக்குதா?
அது சூப்பரா இருக்குது. சங்கர போட்டு நக்கறியா?
டேய் தொணப்பையா,
பொழுது விடும் பொழுது உசாரு. கை கட்ட பள்ளு வருமா? ஒரு சத்தா வாய் வர்றான் இல்ல அப்படியே.
அவனுக்கு பத்தாது பெருசாது சூத்து அவனுக்கு.
ஏய் அடி பாட்டு செய்த பூவாயாலே பூவுலகில தானாரோ.
மகாராஜா, நீ ஒரு பக்கம் கொடுக்குற ரெண்டு பேரையும் இன்னொரு பக்கம் வெறுமனே காலியா கிடக்குது.
அதனால காலியாக நிரப்புறாளா இல்லையா?
நாங்க நிரப்புத்து நிரப்புற ஆளு.
அது கிடையாதுடா,
ஏம்மா டோர் மூணு
அது கிடையாது. யாரோ பிரிமினாண்டா, அது இல்லடா.
போய் உங்க அம்மா இருக்கிற மூட்டு வா போய்.
எங்க அம்மா திறந்து விட்டு கிடக்குது.
மகாராஜா மகாராஜா அவர் பொண்டாட்டி மாத்தினாரு.
ஆ சும்மா தானே, சும்மா தான் பாத்துக்கிட்டா.
இன்னொன்னு சும்மா கிடையாது. நான்
எப்படியா பையன் உனக்கு போடு.
ஏய் போடு மாரியா.
தோரமா தாங்கிறேன்.
சுவாமி அத்தா
ஏய் பானா, ஆனந்த மல்லேஸ்வர சிறப்பா இருக்கிற எழுந்துரு.
எழுந்திரு எழுந்திரு
என்ன யாரும் இருக்காதுக்கான வெட்டி புடு வெட்டியா.
அப்படின்னு சொல்லு மகாராஜா.
ஏ பானா,
ஏய்
பேரும் இருக்கக்கூடிய இந்த கண்ணமங்கல மகாசலம், இந்த கண்ணமங்கல மகாசலத்தை சேர்ந்து இந்த அருமை அண்ணன் இந்த கே சி மணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், இந்த கே சி மணி நகுலன் சிலை உரிமையாளர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நம்முடைய நாடகமன்றத்துக்காக அன்பளிப்பு இருநூத்தி ஒரு ரூபாயும் குலத்திற்காக அன்பளிப்பு நூத்தி ஒரு ரூபாய் அப்படி அளித்த அன்னாரது குடும்பத்திற்கு என்னாலும் எல்லா வளமும் பெற்ற பல்லாண்டுக்காக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிற சுபோஜம்.
ஏய் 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 ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் ஆ ஏய் ஆமா, அண்ணா உனக்கு அர்ப்பணம்.
ஏ பானா,
அக்கனா உனக்கு அப்போ அப்படி போகணும்
சுவாமி,
அடங்க அம்மா, என்ன எங்க
அப்படி கூப்பிடு மகாராஜா.
எங்க போன?
அன்னி போ சொல்ற சொல்லி கொடுத்து ஒண்ணு கூட தெரிய மாட்டேன்.
இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு அடி வாங்குறானே, வாங்கட்டும்.
சின்ன விடுறியா?
நீ திருவாணி.
இல்ல
இந்த பட்டணத்தை பவனி வரும் மன்னன்
ஐவர்கள்.
பண்டாரம் இருக்கின்றான மன்னாதி மன்னன்.
ஜெயம் ஜெயம்.
ஆ
இன்னும் கண்ணமங்கலம் மகாசலத்திலே பேரும் கீர்த்தி பெருமையோடு வாழ்ந்து வரக்கூடிய கே சந்திர போஸ் நாங்க நாடக மன்றத்தை பாராட்டி நூத்தி ஆறு ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி அளித்த அன்னாரது குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மா வாத்துறா.
பாண்டவர்கள் இவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்காங்களா அல்லது செத்துட்டாங்களா என்ற உண்மையை சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஏய் அடி காண்டாக்க சென்று வந்தால்
ஆமா
பாண்டவர்கள் இல்லாது பாண்டமாது பெண்ணே.
அத்தா என்ன ஆனது?
ஏ பானா, கானகம் சென்று பார்த்தால் கானகத்தில் பாண்டவர் கிடையாது.
ஆமா.
கிடையாதா சுவாமி?
ஆ ஆ
இந்த அவனை முதல் ஆளுகின்ற மன்னாதி மன்னன் ஐவர்களும் இருக்கின்றான மன்னாதி மன்னன். ஐவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்காங்களா அல்லது செத்துட்டாங்களா என்ற உண்மையை சொல்லுங்க சுவாமி.
ஏ பானா, அடி பட்டணம் சென்று வந்தால்
தூரம் வேண்டாம், அப்படியே போங்க.
ஏ பாடா, பாண்டவர் கிடையாது.
அத்தா கிடையாதா?
இல்லவனால் அவர் மாண்டு மாண்டு கண்ணே.
என்ன அவங்க? சுவாமி சுவாமி மாண்டு விட்டாரா?
பாட, பாண்டவர் மாண்டு விட்டார், மடிந்து விட்டார், செத்து விட்டார்.
மடிந்து விட்டாரா? செத்து விட்டாரா?
நம்ம வீட்டுல யாரு இல்லையா?
ஐயோ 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 ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐவாதி
யாரா சொன்னா?
ஐயோ ஐயோ சுவாமி.
ஆ, என்ன?
ஐயோ
மகாராஜா, மகாராஜா, உன் பொண்டாட்டி கூட ஒரே ஆட்ல உட்காந்துக்கிச்சியா?
ஆ,
உன் தம்பி பொண்டாட்டி தான் எட்டி எட்டின்னு வந்துங்கிறான்.
ஐயோ
என்ன?
ஐயோ மகாராஜா, மகாராணி அம்மா அடிக்காத, இப்பதான் கட்டி வந்துக்குது.
ஆ, யா, எங்க ஓட்டு முடு ஓட்டு உசாரா.
உனக்கு வரும் பாரு கட்டி காலங்காத்தால பாரு.
சுவாமி ஐயோ வானலாக மங்கையோரத்தி வந்தார்.
ஆ,
அவள் வருத்தம்
போறா
ஐயோ ஐயோ சுவாமி
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடியா?
ஏன் மகாராஜா, நம்ம நம்ம நல்லா தானே பேசிக்கிறோம்.
ஆ, அதானா?
ஏன் ரெண்டு பேரும் ஓல் ஓல் அழுகுறாங்க?
ஆ, அதுக்கு தாய் விடாங்க.
சுவாமி கானகல்
ஆமாண்டா, பார்த்தோன்னா அதுக்கு தான் அழுகுறாங்க. ஐயா
ஆ
கானகத்துல இருந்து ஒரு உடமாடு வந்தாலே சொன்னாரா கிளிமொழி
ஆ, என்னடி சொன்னா?
ஏன்
பார்த்தால் எனக்கு கஷ்டமாயிருக்க. ஐயோ
யாருக்கா?
நீங்கள் மிக்க நாட்டு.
ஆ
இல்ல மகாராஜா, முடியலன்னு வச்சுக்க எம்மாத்தி தாச்சியம் எடுப்பா.
ஆ,
ஆளு வச்சு சும்மா
என்ன
உனக்கு இங்க இருக்காது வெப்ப மரம்.
ஐவாது ஐவாது சொல்றியா? ஐவாது சொல்லி தேவடியா.
இருக்காது கூட்டத்தில் பாவிகளுக்கு இங்க இருக்க மாட்டோம் சொல்லலையே.
அவ்வளவு ஒரு தேவர்களுக்கு அடி வள்ளி போயிடான்.
ஆ,
ஐயோ உனக்கு இங்க பால இழப்ப மரம்.
பாலை கண்டிப்பா வரும்.
ராஜா உனக்கு இங்க பல ஜாதி வெப்ப மரம்.
ஏ முட்டாய்
ஐயோ இந்த பல ஜாதி கூட்டத்திலே பாவி எனக்கு இருக்க மனுங்க சொல்லாடே.
ஐயோ ஐயோ ஐயோ
அவளுக்கு தான் கத்துறாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ
சொன்னாலே அத்தா ஓத்தா அத்தா ஓத்தா
அவ சொன்னாலே அவ சொன்னாலே
அது அச்சு அச்சு காணல் ஓடி போச்சு, ஓட்டுறேன்.
ஐயோ அந்த கிளிமொழி பாஞ்சாலுக்கு எங்க கையில துணை இருக்கு.
நானும் விடு விடு நாடகத்தை தான் சொல்றேன்.
ஐயோ விட்டு விடும்
ஏ பாண்டா, அடி என்ன பத்தி சொன்னாயாடி?
சுவாமி.
என்ன கிட்ட போற கண்டாயோடி.
ஐயோ ஐயோ
ஏய்
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் உன் நல்லதானே சொல்ல வரேன்.
ராஜா
மேடம் தானே ஆட்டாடுங்கிறான். ஏன் ரெண்டு பேரும் ஊரு மேல போறாளுங்க?
என் சீமா என் சாமா
எத்தனை போட்ட சாமானா?
ஐயோ உனக்கு எங்க நான் சுருக்காடு மண்ணெடுத்து ராஜா உனக்கு எங்க நான் சுறுசுறுப்பா தாலி பண்ணி
சுடுகாட்டு மண்ணில தாலி பண்ணுவாங்க.
ஐயோ நாங்க சுருக்கார பேரு பாவி எந்த ஜோசியனோ சொல்லாட.
ஐயோ
ராஜா ஐயோ உனக்கு நாங்க வைகார மண்ணெடுத்து
பூரா மண் எடுக்கத்தா தோக்குது.
பாவி நான் உனக்கு இங்க வகை வகையா தாலி பண்ணி.
ஏன்
ஐயோ இந்த வயசில் பேரு பாவி எந்த வைத்தியனோ சொல்லாடா. அவர் சொன்னாரே சுவாமி.
ஆ, என்ன சொல்றா?
ஐயோ இவன் என்ன வச்சா ஏது வச்சா?
ராஜா.
ஆ ஐயா
இவன் என்ன வச்சா ஏது வச்சா? இந்த ஊர்ல தவசு மரம் ஏறி முடிஞ்ச பிறகு பத்து கிலோ கோழி கறி துணுப்பிட்டு கொட்டா சுத்தி பேனு வச்சா.
ஆ இந்த செவடி ஆளுக்கு இது தேவையா? ஆ எவன் பேணுங்கிறான்னு பார்க்கத்தானே உங்களுக்கு வேலை.
ஏய், ரொம்ப பத்தாதான் போல புழுல கழுத்து விட்டா.
ஆ
மகாராஜா,
ஆ ஆ ஆ சொல்ல.
இப்ப என்ன இப்ப இப்ப ஆசை சொல்லிட்டு வரேன் நானு. இப்ப பாரு, யாரோ வந்து பெருமணம் இருடா.
சத்தியமா சொல்லி பத்து கிலோ கறி வாங்கிட்டு ஐயோ நான் இங்க
மகாராஜா, நான் ஆசை சொல்லி
ஆ
ஆ ஆ சொல்லு சொல்லு.
அம்மா நல்லபடியா
அதான் அந்த நாயா
சுவாமி கவலை.
என்ன பண்ணி தப்பா
ஐயோ ஐயோ,
தப்பா போல மாட்டேங்குது.
அந்த வே அந்த வேலை செய்ய தாண்டா வந்துக்கிறேன்.
இல்லையம்மா, நான் சொல்றது கேளுமா.
இல்ல இந்த வேலை செய்யறதை விட இல்லடா இருக்கிற உண்மையை சொல்றேன்.
நான் உனக்கு ஆசை சொல்ல வரமா?
இந்த வேலை செய்யறதை விட நீ சொன்ன பாரு அந்த வேலை செஞ்சாவே போயிச்சுக்கலாம் பாரு.
ஏமா உனக்கு என்னம்மா நான் கேட்கா பயப்படாது.
ஓ ஐயா பையா
எம்மா நான்
இந்த சொன்னேன் முன்னேரம் தான்.
ஏம்மா இது தங்கா ஜலா சட்டியா.
ஓ அடா
அம்மா ஆமா ஏம்மா இது தங்கா சலா சட்டியா.
ஓ அழுவாதடா அழுவாதடா.
ஐயா ஏம்மா இந்த தாய் மாமே அந்த சட்டியா,
ஐயோ கவலை.
இந்த தாய் மாமா இல்லாம
ஐயோ
ஐயா தவிக்குது உண்டாச்சு.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
ஏம்மா இது பொண்ணு சலா சட்டியா.
தாலி இறக்கும்.
கவலை.
ஏம்மா இது பொண்ணு சலா சட்டியா.
ஐயோ அழுவாதடா.
இது புதுமாமா அந்த சட்டி,
அந்த சக்தி
இது புதுமாமா இல்லாம
ஐயோ புது மாமா இல்லாம.
பூ உண்டாச்சு.
ஐயோ
பத்தல பத்தல பத்தல.
இந்த தேவடியால ஒழுங்கன்னா நான் யார்
ஐயோ ஐயோ
ராஜா
பாடா.
ஐயோ.
ஆனா யோ ஊராத்துல போட்டு அடிச்சு கிடந்த வீட்டு சாமான் அப்படியே
ராஜா
நீ மேல ஏற்க வாங்கியா?
போடு போடு. பண்ணி மேரிக்கிறான் பாரு எப்படி போடு அவனை விடாத.
ராஜா அவ சொன்னால கடைசியா ஒரு வார்த்தை.
எருமாடு சுத்தா.
குரு சொன்ன குரத்து எட்டு.
தடியா போறான் போடா ஈத்தடா அவனை ஜக்காலத்து ஈத்தாடா.
ஆ இதாத்தா
உன்னை போடி
ஏய்
என்ன மரமா
ஆனே மலை மேலே, ஆனே மலை மேலே, அணிலுக்கு கண்ணி வச்சேன், அணிலுக்கு கண்ணி வச்சேன். அணில் விழ கண்ணியில இந்த ஆனா விழ போகுதம்மா.
சொன்னது கேட்டியா?
ஆ
ஆனா மலை மேலான அணிலுக்குத்தான் கண்ணி வச்சேன், இந்த அணிலுக்குத்தான் கண்ணி வச்சேன். அணில் விழம் கண்ணியில இந்த ஆன விழ போகுதம்மா.
அவன் என்ன சொன்ன பேச போறான்.
பாரு என்ன கை பாரு, என்ன கை காட்டி விடுறா பாரு.
ஏ கண்ணா, நீ உள்ள பாடியா
சென்னி மலை மேலே, சென்னி மலை மேலே நான் சிட்டி கிட்ட கண்ணி வச்சேன், சிட்டி கிட்ட கண்ணி வச்சேன். சிட்டி விழ கண்ணியில இந்த சிங்க விழ போகுதம்மோ.
யாரு யாரு டான்ஸ் வாங்க?
முன்னாடி ஆடி தொலைக்கிறீங்க.
ஏய் ஏய் வாடா.
சொன்னது கேட்டியா?
ஆ
சென்னை மலை மேலான சிட்டிக்குத்தான் கண்ணி வச்சேன், இந்த சிட்டிக்குத்தான் கண்ணி வச்சேன். சிட்டி விழம் கண்ணியில இந்த சிங்கம் விழ போகுது.
யாரு? ஏய்
என்ன மண்ணுல செடிக்கு வந்து போய் கத்தலாவா?
ஏய் வாடா.
கண்ணன் கிடையாது.
ஏய் வாரமா ஆட்சி பலச்சா.
எப்படிங்கிறா பத்தி எப்படியா? ஏன் என்ன ஏன் ஏன் தீருவா?
ஆ
ஏய் நில்லடி நில்லடி.
ஆ ஆ
எனக்கு என்ன குறை? இப்ப அவளுக்கு என்ன இருக்குது, என்கிட்ட என்ன இல்லை?
கருப்பாண்டவனா கத்து மஸ்தா கலையாக்குது பாரு.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆம்பளை புத்தி அரை புத்தி.
ஆ ஆ
கிளியாட்ட ஒரு மனைவி இருந்தாலும் குரங்காட்ட ஒரு கூத்தார் வேணுமா?
ஆ
அது போல
அதை நம்மளா சொல்றோம்.
யாரு கேக்குற? யாரு கேக்குற? மகாராஜா.
என்ன
ஏ பாடா, அதனால ப்ரோகிராம் இது ப்ரோகிராம்.
ஆமா
உண்மைதான்.
ஆ
எங்க இருக்குது போய்?
பின்ன எப்படி இருப்பீங்க?
ஆமா, ப்ரோக்ராம் இருக்குது. அதான் ப்ரோக்ராம் இருக்குது.
ஆ
கண்ணமாத்துல ரூம் போட போறோம்.
இல்ல சௌரா.
இல்ல தட்டி கொடுத்துக்கிறான். அவன் வீட்டுக்கு போய் அங்க தட்ட முடியல, அங்க தட்டிக்கிறான்.
ஏய் கரை இருக்காரு கால வெட்டி போடு
இல்ல ஊருக்கு அனுப்பிச்சுட்டேன்.
ஊருக்கு வந்துட்டியா சாமி?
சாரு. ஏய் குறி சொன்னா குரத்திய பார்க்கிறேன்.
ஏய் வாடி வாடி, இது வந்து நின்று
ப்ரோகிராம் இருக்குது.
இந்தி மிந்தியா
ஆ பாத்தா
போட மாத்திரப்பா. ஆ
போ போ போங்கடி போங்கடி, நாங்க பாத்துக்கிறோம். ஓடி இப்படி தொலைக்கிறாளே.
ஏய் மலையாளி வந்திருக்கிறார், மனைவி கண்டிருக்கிறார், மனைவிட குறி உரைத்திருக்கிறார்.
ஓ மகராஜா. ஆமா கண்டிருக்குது, உரைத்திருக்கிறது.
என்ன மரியாதை வாயுதா?
நம்மளுக்கு என்ன மட்டும் மரியாதை இது? கூப்பிடு, அடியாடு குரத்தின் கூப்பிடு.
மரியாதை நடக்குது மரியாதை கேட்கலாமா?
ஆ கூப்பிடு.
பூர்ணாத்த
ஏன் ஏன்
போச்சு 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 போலாம்.
போச்சு போ. ஐயோ
<laughs>
முன்ன வந்ததான் ஊன் பண்டாட்டியா பூரா சாக்கடையில தண்ணி மண்ணு ஊத்தி நினைச்சா அடியா நத்தான் மொத்தத்தை அவுத்து போடு, மொத்தத்தையும் அவுத்து போட்டு அதே உட அந்த சூத்து சரியா இருக்குது.
ஆ ஆ ஆ என் தேடி இப்படி பொண்ணா சப்தா இருக்கா?
ஐயா
ஆ
மகாராஜா நீ பாரியா நான் பாட்டா சோ போடணுமா அம்மாவுக்கு?
எங்க? ஆ ஆளுல தோ
அம்மா சோ போட்டு வரியா?
அது கூட உங்க அம்மாம் சோப்பு தான் போடுமா?
அம்மாவும் சாப்பு அதெல்லாம் வேணாம், மூடி மாறிய.
அம்மாம் சோப்பு மச்சிட்டேன் மச்சிட்டேன் மண்ணு தள்ளி முட்டை.
ஏய் யார் யார் பார்த்தா நூறு ரூபாய் கொடுத்து அப்படியே அமுக்க ரகசியம் வெளியே வரவே கூடாது.
ஆ அமுக்குங்க, வரக்கூடாது.
வா.
ஆ சரி மகாராஜா.
ஏன் குரத்தா,
ஏ மயிராசே,
ஏன் குரமுட்டா, புறா பேச்சா பேச்சா
ஏ அரமுண்டே, ஏ கொலை பேச்சு அரை பேச்சு உங்க மகாராஜா பேச்சு மெத்திர பேச்சு.
இதெல்லாம் மகாராஜா பேச்சு மசூர் பேசுறா.
நீ தான் சொன்ன கை காட்டி பாரு.
நம்ம போய் குறைப்பாச்சுன்னா அது மசத்தான் தூக்கின்னு வரோம்.
என்னோட பாத்துருக்காருனா?
சரியா போச்சு. அவங்க வீட்டுல தான் நான் கூழ் தண்ணி குடிச்சேன்.
ஏய் என்னதா?
கூழ் தண்ணியா
ஏன் குரமுட்டா, அது எந்த ஊரு எந்த தேசம்?
ஏ அரமுண்டே,
எங்கிருந்து எங்கு வந்தாய் உன் குலத்து? குலத்து எந்த ஊர் எந்த தேசம் எங்கிருந்து இங்க வந்தாய்?
ஏ மயிராசே, ஐயா எந்த நாள் மோல நாடு,
நான் சொல்ற பாத்துக்கிறேன்.
எந்த நாடு மொள நாடு அது அதுதான் சொல்லுது.
யார்
எந்த நாடு மால நாடு, ராஜா துராஜே ஐயா ராஜா துராஜே. நாடு மால நாடு.
வா
ஏ மயிராசே, என் நாடு மறுநாடு, என் பேரு புங்கர்.
ஆ ஆ அடிமலநாட்டை விட்டு நீயும் புறத்தையாலே மலைநாட்டை விட்டு மலைநாடு வந்தாயா?
ஆமாவையா ஆமாவையோ
மனைவி கண்டாயா? என்னடா ஆமா என்றா?
பூனவாயா?
மனைவி குறி உரைத்தாயா?
ஆமாவையா.
என்னடா ஆமா?
ஆமா ஐயா, ஆமா ஐயா, ஆமா ஐயா.
ஏன் குறமட்டா?
ஏ அருமுண்டே,
என்னடா அரமட்டா?
ஐயா நீ ஏன் குறை மாட்டேன்னு சொன்ன?
குறமட்டா அரமட்டா?
ஆமா
என்ன ஒரு பேசணும் வச்சுக்க, மேல ஒரு வெட்டு கீழே ஒரு வெட்டு.
ஆ
ஏய் ஏய் ஏன் ஒண்ணு குஞ்சா இருக்க முடியாது.
நம்ம நம்ம வெட்டிடுவோம் போய்தாடும்.
நெஞ்சு
ஒண்ணு நெஞ்சா இருக்க முடியாது.
என் என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ளைங்கிறான்.
மேல பாரு கூட கூட ஒரு வெட்டு,
ஏய்
ஆ
எத்தனை பாரு குழந்தை ஒரு வெட்டு.
ஏய் ஏ பையா, என் புள்ளைய விட்டுன்னு வச்சுக்கோ.
ஓ ஏய் புள்ள புள்ள ஆ
என் புள்ள விட்டுனா உங்க மகாராஜா சுத்தி மேல குத்துவான்.
ஆ மகாராஜா
ஏ குணமட்டா அது யாரடி குணமாதே.
மகாராஜா குறைச்சி வர நேரம் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆ.
நீ தொலை வந்துடு.